நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சபையில் பலரின் வாயை அடைத்த அனுர. தமிழ் மக்கள் அரசினால் ஏமாற்றப்படுகின்றனர், குற்றம் சுமத்தும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். பதற்றத்திற்கு மத்தியில் திருகோணமலை விரைந்த ஞானசார தேரர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் கரைச்சி பிரதேச சபையில் ஏகமனதாக கண்டனம் நிறைவேற்றம். மஹிந்தவிடமிருந்து விடுதலை புலிகளுக்கு சென்ற அவசர செய்தி. நாமலுக்காக கதை கூறும் மஹிந்த. திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை அனுமதிக்க மாட்டோம், ஆளும் தரப்பு உறுதி. அருண் சித்தார்த்தனுக்கு மரண அச்சுறுத்தல். நாமல் ராஜபக்சவுக்கு அதிர்ச்சி கொடுத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால. மாற்றம் என்று சொல்லி இனவாதமற்ற புதிய அரசியல் கலாசாரம் ஒன்று உருவாகும் என வாக்கு செலுத்திய தமிழ் மக்கள் இன்று முழுவதுமாக அரசினால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. 76 வருட காலமாக இந்த நாட்டில் இதுதான் நடந்தேறி இருக்கின்றது எனவும் மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் தமிழர் தாயகத்தில் கடற்கரை பிரதேசத்தில் சட்டத்துக்கு முரணாக புத்த பிக்குகளினால் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. அங்குள்ள தமிழ் மக்களின் கடும் எதிர்ப்பின் பின் சட்ட அனுமதியற்ற கட்டுமானம் என்று சொல்லி போலீசாரினால் அது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது அப்புறப்படுத்தப்பட்டதற்கு பிற்பாடு பாராளுமன்றத்தில் அந்த சிலை அதனுடைய பாதுகாப்பு கருதி அப்புறப்படுத்தப்பட்டது என்று சொல்லி மீண்டும் அதே புத்தர் சிலை போலீசாரினுடன் இணைந்து புத்த பிக்குகளினால் அதே இடத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த போக்கு மாற்றம் என்று கருதி இந்த தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்ததுக்கு இந்த மாற்றம் என்று சொல்லி ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இனவாதமற்று உருவாகும் என்று நம்பியதற்கு முற்றுமுழுதான ஒரு ஏமாற்றமாகவே தமிழ் மக்களுக்கு இருந்திருக்கின்றது. 76 வருட காலமாக, இது இன்றில்லை நேற்றில்லை, 76 வருட காலமாக தமிழ் மக்கள் இப்படித்தான் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றார்கள். சட்டமுரணாக தமிழர் தாயகத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட பின் பாராளுமன்றத்தில் மீண்டும் நிறுவோம் என்று குறிப்பிடுகின்ற செயல் எதை காட்டுகின்றது என்றால், எந்த அரசாங்கம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஒரு விடயம் மட்டும் என்றைக்குமே மாறாது. அதாவது சிங்களவாதத்தின், சிங்கள இனத்தின் பேரினவாத போக்கு என்பது எப்போதுமே மாறாது என்கின்ற ஒரு விடயத்தினையே இது எங்களுக்கு திட்டவட்டமாக கூறுகின்றது. இது மட்டுமில்லாமல் பாதுகாப்பு காரணமாக கருதி இந்த புத்தர் சிலை அகற்றப்படுகின்றது என்று சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களை சிங்கள மக்களிடத்தில் தொடர்ச்சியாக தீயவர்களாக, அதாவது தமிழ் மக்களை வில்லனாக போற்றை வென்ற விதம். இந்த விதம் வந்து தொடர்ச்சியாக வந்து இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்களும் கைப்பிடித்த வேலை இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் கைப்பிடிச்சு கொண்டிருக்கிறார். அதே வேலையைத்தான் தற்போதும் இவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு விடயத்தினை மிக தெளிவாக கவனிக்க வேண்டும். இங்கே இனப்பிரச்சனை தூண்டப்படுது என்றால் அதுக்கு யார் காரணம் என்ற தெளிவாக யோசிக்கணும். புத்தர் சிலையை முதல்ல யார் அங்கே வச்சது? கடற்கரையில புத்தர் சிலை வைப்பதற்கு யார் அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டது? பிரதேச சபையோ இல்லாட்டா நகர சபையிலேயோ அனுமதி வாங்கப்பட்டதா? இது தொடர்பான விஷயம் வந்து இங்கே தெளிவாக வந்து ஆராயப்படணும். புத்தர் சிலையை போலீசாரின் அனுமதி மீறி வைத்தது யார்? புத்தர் சிலையை அப்புறப்படுத்தும் போடும்போது போலீசாரின் கன்னத்தில் அறைந்தது யார்? இந்த மாதிரியான கேள்விகள் இங்கே மிக முக்கியமாக எழுப்பப்படணும். நாட்டில் இங்கே சட்டம் யாருக்கு வேலை செய்யுது? சட்டம் தமிழ் மக்களிடம் மட்டும்தான் தன்னுடைய வேலை செய்யுமா? இல்லாவிட்டால் இவர்களை போன்ற புத்தவிகளிடம் சட்டம் வேலை செய்யாதா என்கின்ற ஒரு கேள்வியை நாங்கள் இங்கே தொடர்ச்சியாக எழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. இதை நாங்கள் எழுப்பிட்டு நாங்கள் அப்படியே மறந்தும் போகிறோம். ஆனால் இனப்பிரச்சனை என்ற மிக முக்கியமான மூல காரணமே இந்த சிங்கள பௌத்த மயமாக்கல் தான். இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, வரலாற்று ரீதியாக வந்து மகாவலி ஓயா திட்டம், கல்லோயா திட்டம் என்று தொடர்ச்சியாக வந்து தமிழர்கள் மீது வந்து திணிக்கப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றது. இதன் மூலமாக தமிழர்களுடைய இனப்பரம்பரை குடியேற்றத்தை வந்து அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். அதே விட எங்களுடைய இனப்பரம்பரை மாற்றி அமைச்சிருக்கின்றார்கள் என்றுதான் தெளிவான வாதமாக இருக்குது. இதில் மிக முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே அந்த திட்டங்கள் மட்டுமில்லை, குடியேற்றங்கள் மட்டுமில்லை, தமிழர்களுடைய தொல்லியல் நிலங்கள் குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, தையிட்டி என்று தொடர்ச்சியாக வந்து திரியாய் என்று தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகியே வந்திருக்கின்றது. அப்ப இது வந்து மாறி மாறி வர்ற எந்த ஒரு சிங்கள ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இது வந்து மாறப்போறதே இல்லை, தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இதுல சிங்கள மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், தமிழர்களாகிய நாங்கள் என்றைக்குமே எந்த ஒரு வழிபாட்டுக்கும் எதிரானவர்கள் இல்லை. புத்த மதத்தையும் புத்தர்களுடைய தத்துவத்தையும் நாங்களும் மதிக்கின்றோம். நாங்கள் வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் நீங்கள் வழிபாடு என்ற ரீதியில், வழிபாடு என்ற பெயரிலே திட்டமிட்ட ஆக்கிரமிப்புகளால் தமிழருடைய நிலங்கள் பறி போவதை நாங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை, மிக முக்கியமாக வந்து நான் சொல்ல வேண்டுமே என்னமெண்டா, தமிழ் மக்களுடைய நிலங்கள், தமிழருடைய பூர்வீகம் கேள்விக்குறியாக்கப்படுவதை நாங்கள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள இயலாது. தமிழருடைய தொல்லியல் ரீதியான நிலம் ஆக்கிரமிக்கப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழர்களுடைய குடியேற்ற பரம்பல் மாற்றப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழர்களுடைய இனவீதம் திட்டமிட்டு மாற்றப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் நாங்கள் தமிழ் மக்களுடைய சிவில் சமூக அமைப்புகளும் சரி, தமிழ் அரசு கட்சிகளும் சரி, தமிழ் அரசியல் கட்சிகளும் சரி, ஏன் தொடர்ச்சியாக தமிழ் மாணவர் ஒன்றியம் சரி, ஏன் நாங்கள் வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சரி, ஏன் நாங்கள் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் எதிர்க்கின்றோம் இல்லாட்டால் மறுக்கின்றோம் என்றால் அதுக்கு காரணம் இந்த சிங்கள பேரினவாதத்துக்கு அடிபணிஞ்சு இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு கிடைக்கிறன்றதான் இந்த காரணம்.
தொடர்ச்சியாக இந்த நாட்டில் வந்து நிரந்தர நிறைவேற்று ஜனாதிபதிகளாக தொடர்ச்சியாக வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா இந்த புத்தகங்கள்லாம் நின்று வந்திருக்கின்றோம். பண்டா செல்வா நாயக்கா ஒப்பந்தம் கிழித்தெறிந்ததுக்கு காரணம் யார்? எங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் அரசியல் தீர்வு வந்து நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் யார்? இதை பற்றின விஷயத்தை பற்றியதான விளக்கம் இன்னும் எங்கள்கிட்ட இல்லாமலே இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு போராட்டங்களையும் ஒவ்வொரு நேரத்திலையும் முன்னெடுக்கிறோம். இந்த செம்மணி பிரச்சனை வந்து எங்கட காலத்தில் வந்து பூதாகரமாக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் பூதாகரமாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கப்பட்டதா? எந்த விதமான தீர்வுமே கிடைக்கப்பெறல. அதே போல் தான் இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு இன்னொரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திசை திரும்பி நாங்கள் அதுக்கப்புறம் போயிடுவோம். அப்போ இது எல்லாமே ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜிங், ஒரு அரசியல் அரங்கேற்றம் வந்து இதுக்கு பின்னால் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதான் தான் நாங்கள் கணிக்கிறோம். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வித்தியாசம் மூன்று கோணத்தில் வந்து நாங்கள் இதை கணிச்சிருக்கிறோம். என்னென்னா, புத்தர் சிலையை வச்சு பார்த்து முதல்ல வந்து தமிழ் மக்கள் இன்னும் அதே தமிழ் உணர்வோடு தான் இருக்கணுமா, இல்லை தமிழ் தேசிய உணர்வோடு தான் இருக்கணுமா, இல்லாட்டவில் மாறிட்டமான்ற டெஸ்ட் பண்ணுறது. இப்போ அவையில் அந்த எதிர்க்கினமெண்டா புத்தர் சிலையை வந்து அகற்றுறது. அதுவே தங்களுக்கு எதிராக, அதாவது சிங்கள மக்களிடத்தில் தங்களோட செல்வாக்கு விழுதுண்டா திரும்ப புத்தர் சிலையை கொண்டு வந்து திரும்ப இம்போஸ் பண்ணுறது. ரெண்டாவது பக்கமாக அரசாங்கத்தை பலவீனப்படுத்துகின்ற ரீதியில் வந்து பார்த்தோம்னா இது எதிர்க்கட்சியினுடைய திட்டமிடலாக கூட இருக்கலாம். தமிழ் மக்களிடத்தே ஒன்று பலவீனப்படுத்துவது, இல்லைன்னா சிங்கள மக்களிடத்தே பலவீனப்படுத்துவது. எப்படி பார்த்தாலும் அவன் பிளான் சக்ஸஸ் தான். ஆனால் மூன்றாவது பக்கத்தில் வந்து நாங்கள் இதை யோசிக்க போனோமா என்னன்னா, எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இறுதியில் இப்போ புற்றுக்குள்ளேருந்து பாம்பு வெளிக்கிட்டு வந்தது மாதிரி சிலர் வந்திருக்கணும். அவையில் எப்படிப்பட்ட ஆட்கள்ண்டா, இதே நபர்கள் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரை எப்படி, அதாவது பாராளுமன்றத்தில் வந்து எப்படி இந்த புத்தர் சிலையை அகற்றலாம் என்று கேள்வி கேட்கின்ற தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரை வந்து ஜனாதிபதியாக வந்து ஆதரிச்சாக்கள் இன்றைக்கு வெளியில எழும்பி வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாவீரர் தினத்தை நடத்துறதுக்கு உங்களுக்குள்ள நீங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார்களாம் இப்போ கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்குள்ள முழுமையாக ஒற்றுமை அடையாம விட்டா சரியா, நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு புள்ளியில நிற்காம விட்டா தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள் காலங்காலமாக நடந்து கொண்டான் இருக்கு. இதில் நாங்கள் இறுதியாக தெரிவிக்கிற விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசும் எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் இங்கே படிக்கிற பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மற்றது இங்கே மட்டுமில்லை வடகிழக்கில் இருந்து வெளிவாரியாக மற்ற பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் இளம் ஜுவதிகள் இவர்கள் எல்லாரும் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளணும். எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசும் தமிழ் மக்களின் பக்கம் நீதியின் பக்கம் நின்றதில்லை, அதில் நிற்க போவதும் இல்லை. இதை நீங்கள் முதல்ல மனதில் நிறுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் யாரோட எங்களுடைய உரையாடலை தொடங்க வேண்டும் என்றால் சிங்கள மக்களோட தான் எங்களுடைய உரையாடலை தொடங்க வேணும். அவர்களுக்கு தான் நாங்கள் வழங்கப்படுத்த வேணும். அப்போ இங்கே மிக முக்கியமான விஷயம் என்னென்றா, மிகச்சிறந்த அரசியல் தெளிவு பெற்ற நேர்மையான இளைய தமிழ் தேசிய அரசியல் கலாச்சாரம் வடகிழக்கில் வர வேண்டும். அப்போதான் வெள்ளம் வர்றதுக்கு முதல் அணைகட்ட முடியும். வெள்ளம் வர்றதுக்கு முதல் அணைகட்ட வேணுமென்றால் நிச்சயமாக ஒரு நேர்மையான இளைஞர்கள் அரசியலுக்கு நகர வேண்டும்.
தமிழ் மக்களாக அனைவரும் உங்கள் சிந்தனைகளில் ஒன்றிணையுங்கள். நாங்கள் ஒன்றை நம்புகின்றோம், ஒன்றை சொல்றோம், இல்லை இல்லை ஒன்றை நம்புறோம். என்னென்றா தூய தமிழ் தேசியம் நிச்சயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சிக்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எம்முடைய அரசாங்கத்தை ஜனநாயக ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ வீழ்த்த முடியாது. இதனால் இனவாதத்தை தூண்டி இந்த ஆட்சியை கவிழ்க்க சிலர் விரும்புகின்றனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடன் கலந்துரையாடி ஒரு நடந்த விடயங்களை அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு கூறியுள்ளேன். நிர்மாணிக்கப்பட்டுள்ள சிலையை அகற்றவோ மேலும் கட்டுமான வேலைகளை செய்யவோ அல்லது வேறு எவ்வித செயல்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது. இவ்வாறு இருக்க ஹனுமான் தீ வைத்தது போல தற்போது இந்த பிரச்சனையை இனவாதமாக மாற்றி தீ வைக்க சிலர் முயற்சிக்கின்றனர். நாங்கள் இனவாதத்திற்கு மீண்டும் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம். நாம் மட்டுமல்ல, இந்த நாட்டின் பௌத்த மக்களும் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு உண்டு என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றம் சுமத்தியுள்ள விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றில் இன்று உரையாற்றுகையிலேயே ஆனந்த விஜயபால இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். அண்மையில் இந்தோனேசியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது நாமல் ராஜபக்சவுக்கு அவர்களுடன் தொடர்பிருந்தமை தெரிய வந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அந்த விவகாரம் தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் நாமலுக்கு காணப்படும் தொடர்பு குறித்தும் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் காணப்படும் தொடர்பு குறித்து எதிர்வரும் காலத்தில் வெளிப்படுத்த முடியும். விசாரணைகளின் பின்னர் அவற்றை வெளியிடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் எவரும் போதைப் பொருள் விற்பனை செய்யவில்லை எனவும் எங்கள் தரப்பு மீது குற்றம் சுமத்த வேண்டாம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கஞ்சா சுரங்க சொத்தி உபாலியின் மகன் போன்றவர்கள் பற்றியும் தம்மால் கூற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மீது எவருக்கும் குற்றம் சுமத்த முடியாது. இந்த நாட்டு அரசாங்கம் எவ்வாறு ஆட்சிகின்றது என்பது பற்றி பலரும் அறிந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் சேறு பூசுவதற்கு இடமளிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க அதிகாரிகள் மீது எதிர்க்கட்சி அநீதியான குற்றச்சாட்டுக்களை சுமத்துகின்றது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ரவி செனவிரட்ன, சானி அபயசேகர, போலீஸ் மா அதிபர் போன்றோர் மீது சேறு பூசப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் போது அளித்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்டில் இனவாத மதவாத செயல்பாடுகளுக்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் ஆனந்த விஜயபால இதன்போது தெரிவித்துள்ளார்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் கந்தசாமி இன்பராசா என்பவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்தால் நீ கொல்லப்படுவாய் என தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார் என சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். கந்தசாமி இன்பராசா எனும் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினரை கைது செய்து விசாரிக்குமாறு அவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் அவரது கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உயரிய சட்டமான அரசியலமைப்பு சட்டத்தினூடாக இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் தான் விரும்பும் நம்பும் அரசியலை செய்ய இருக்கும் அடிப்படை உரிமையை இன்பராசா மிக மோசமாக மீறியுள்ளார். புலிகளை எதிர்த்து அரசியல் செய்தால் கொல்லப்படுவாய். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும், கொழும்பில் இருந்தாலும், ஐரோப்பாவில் இருந்தாலும் நீ கொல்லப்படுவாய். யாழ்ப்பாணத்தில் நீ இருக்கக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது. தென்னிலங்கையில் போய் நீ அரசியல் செய். நீ இனிமேல் பேசக்கூடாது, நிறுத்திக்கொள். அருண் சித்தார்த்தன், இதுதான் கடைசி எச்சரிக்கை போன்ற சொற்பிரயோகங்களை அவர் மேற்கொண்டுள்ளார். இன்பராசா தனது கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி என சொல்கின்றார். ஆனால் இலங்கையில் முதல் முதலாக 1978ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி முதல் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான புலிகள் அமைப்பு 2009ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டதாக இலங்கை அரசு அறிவித்துள்ளது. அந்த பயங்கரவாத அமைப்பின் பெயரில் எவ்வாறு புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி எனும் பெயரில் தேர்தல் திணைக்களம் ஒரு கட்சியை பதிவு செய்து கொடுத்ததாக கேள்வி எழுப்பினார். அது குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அரசு புலிகள் முழுமையாக இராணுவ ரீதியில் அழிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள போதும் இன்னும் புலிகள் இருக்கின்றார்கள், தலைவர் இருக்கின்றார் என இவர் தெரிவிக்கின்றார். அவ்வாறாயின் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இவரை கைது செய்து புலிகளும் பிரபாகரனும் எங்கே இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான தகவல்களை இலகுவாக பெற்றுக் கொள்ளுமாறு கூறினார். என்பிபி அரசாங்கம் தடை செய்யப்பட்டுள்ள பயங்கரவாத அமைப்பான புலிகள் அமைப்பின் உறுப்பினர்களை கொண்டாட அனுமதி அளித்துள்ளமையே இன்பராசா போன்றவர்கள் இதுபோன்ற தமது பழைய பயங்கரவாத செயல்பாடுகளை மீள ஆரம்பிக்க காரணம் என்றார். தடை செய்யப்பட்ட புலிகள் அமைப்பை கொண்டாட அனுமதி அளித்துள்ளதன் மூலம் இந்த அரசாங்கம் அரசியலமைப்பை மீறியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஒன்று, புலிகள் மீதான தடையை நீக்கிவிட்டு அவர்களை கொண்டாட அனுமதியுங்கள், அல்லது தடை இருக்கின்றது, ஆகவே புலி உறுப்பினர்களுக்கான நினைவேந்தல்களை தடை செய்யுங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சதிகளின் தீப்பிழம்புகளால் திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக வெளியிட்டுள்ள முகநூல் பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் இதுபோன்ற குறுகிய சதிகளின் தீப்பிழம்புகளால் திருகோணமலை மீண்டும் சாம்பலாவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என அவர் இதன்போது உறுதிபட தெரிவித்துள்ளார். மோதல் முயற்சியை தடுக்க தலையிட்ட திருகோணமலை மாவட்ட பௌத்த மக்களுக்கும் திருகோணமலையின் ஒற்றுமையை உடைக்க நடந்த சதியை உணர்ந்து அதற்கு எதிராக தலையிட்ட அனைத்து சிங்கள மற்றும் தமிழ் சகோதரர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை சமூகங்களுக்கு இடையேயான மோதலாக மாற்ற முயன்ற இனவெறி அரசியல்வாதிகளின் தூண்டுதலுக்கு அடிபணியாமல் மக்கள் செயல்பட்டதாகவும் அவர் பாராட்டியுள்ளார்.
போர் தொடர்பில் தாம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட விதம் தொடர்பில் அவர் தகவல்களை வெளியிட்டுள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவே தாம் விரும்பியதாகவும் இது தொடர்பான செய்திகளை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு தாம் பரிமாற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவை ஏற்பட்டால் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்து பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்ற செய்தியை வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் தம்மை ஒரு தடவையேனும் தாக்கினால் போரை முடித்து விடுவதாக தாம் தீர்மானித்திருந்ததாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு தடவை தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து யுத்தம் முடிவடையும் வரையில் தாக்கி அழித்ததாக அவர் கூறியுள்ளார். அரசியலுக்கு வரும்போது அவமானங்களை தாங்கிக் கொள்ளும் திறன் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் ஆத்திரப்படும் போது சில விடயங்களை சொன்னாலும் அவர்கள் பின்னர் அந்த மனநிலையில் இருந்து மாறுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தம்மை தவிர வேறு எந்த தலைப்பும் மேடைகளில் கிடைக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தாமும் தமது குடும்பத்தினரும் பெருந்தொகை சொத்துக்களை சூறையாடியுள்ளதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்கள் அடிப்படை அற்றவை என அவர் தெரிவித்துள்ளார். நம்மிடம் பெரும் தொகையான பணம் இருக்கின்றது என சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்களுக்கு உகண்டா குமார் எனப்படும் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டச்சியே பதில் சொல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட போது அவை பொய்யானது என்பதை நிரூபிப்பதாக சிரத்தை எடுத்துக்கொள்ள தவறியதாக அவர் தெரிவித்துள்ளார். போர் முடிவுக்கு கொண்டு வரும் போது இந்தியா உள்ளிட்ட நாடுகளை தாம் சரியான முறையில் கையாண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜேவிபி கட்சியின் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது தாம் ஓர் இளம் சட்டத்தரணி என்ற வகையில் அவர்களுக்காக குரல் கொடுத்து பலரது உயிர்களை காப்பாற்ற முயற்சித்ததாக நாமல் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச பாதாள உலகக்குழு செயல்பாடுகளுக்கு பொருத்தமற்றவர் என அவர் தெரிவித்துள்ளார். நாமல் பியர், சிகரெட் கூட அருந்த மாட்டார். அவரை பாதாள உலக குழுவில் சேர்ப்பது அந்த குழுக்களுக்கே வெட்கம் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கரச்சி சபையில் ஏகமனதாக கண்டனம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான பிரேரணையை உறுப்பினர் முத்து சிவமோகன் கொண்டு வந்திருந்தார். இந்நிலையில் குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, சுயேட்சை குழு, ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் கூட்டணி போன்ற கட்சிகளின் உறுப்பினர்கள் ஆதரவாக தமது கருத்துக்களை முன்வைத்தமையை தொடர்ந்து குறித்த சம்பவத்திற்கான கண்டனம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. திருகோணமலையில் வலுத்துள்ள புத்தர் சிலை சர்ச்சைக்கு மத்தியில் கலகொட அத்தே ஞானசார தேரர் திருகோணமலைக்கு சென்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார். அதன் பின்னணியில் இன்று அங்கு அவர் சென்றுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்தரித்த அவர் தற்போதைய அரசாங்கத்தை முதுகெலும்பில்லாத அரசாங்கம் என விமர்சித்துள்ளார். அத்தோடு காசியப்ப தேரர் மீதான தாக்குதல் காணொலியைக் கண்டு ஆவேசமடைந்தேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது பௌத்த சமயத்தின் இருப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளதுடன் இந்த சம்பவத்தினால் 2 பிக்குகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுனாமிக்கு முதலே குறித்த விகாரைக்கான வரலாறு காணப்படுகின்றது எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கட்டாயம் கண்டுபிடித்தே தீருவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தாயுதீன் கொலை வழக்கு சம்பந்தமாக எங்களை விமர்சிக்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரியை நாங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று விமர்சிக்கின்றார்கள். தாயுதீன் கொலை வழக்கு சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அது ஒரு தற்கொலை அல்ல, கொலை என்பது நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் பிரதான சூத்திரதாரி யார், எவ்வாறு அந்த விடயம் நடந்தது என்பது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவை தொடர்பான சரியான விடயங்களும் கண்டுபிடிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியையும் நாங்கள் கண்டுபிடித்தே தீருவோம். அது மட்டுமில்லாமல் இங்கே கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகளை எதிர்க்கட்சியில் இருக்கும் சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் விமர்சிப்பதற்கான காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த விசாரணைகள் சம்பந்தமான பயம் இருக்கும் காரணத்தால் தான் எதிர்க்கட்சியினர் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகளை விமர்சிக்கின்றார்கள். தங்களுடைய பெயர் வந்துவிடுமோ, தாங்கள் பிடிபட்டு விடுவோமோ என்கின்ற காரணத்தால் தான் அவர்கள் இந்த விமர்சனங்களை மேற்கொள்கின்றார்கள். குறிப்பாக சானி அபயசேகர விமர்சிக்கப்படுகின்றார், ரவி செனவிரத்ன விமர்சிக்கப்படுகின்றார், போலீஸ் மா அதிபர் விமர்சிக்கப்படுகின்றார். எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். தயவு செய்து கடமையில் ஈடுபடுகின்ற அதிகாரிகளை அவர்களது கடமையை செய்ய விடுங்கள். அவர்களை தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் ஏதோ ஒரு வகையில் அவர்களது செயல்பாடுகளை பார்த்து நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். தொடர்ந்தும் பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான சரியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளையும் நாங்கள் சரியான பாதையில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மக்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.